வாய் தகராறு பிரச்சினையை கலவர பிரச்சினையாக மாற்றிய அரூர் காவல்துறை. பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் புகைப்படத்துடன் கூடிய ஆடை அணிந்து கட்டிட வேலை செய்ததால் வாய் தகராறு. பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள பெத்தூர் கிராமத்தில் அரசு நூலக கட்டிடம் கட்டும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த கட்டிடப் பணிக்காக கம்பைநல்லூர் அருகே கோணம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த எல்லப்பன், முருகன் உள்ளிட்ட மூன்று கட்டிட தொழிலாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணியின் புகைப்படத்துடன் கூடிய ஆடையை அணிந்து வேலைக்கு வந்துள்ளனர். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தற்போதைய தலைவர் பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு சேகரிக்க வந்தபோது எங்கள் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் அவரது காரின் மீது கல் எறிந்து உடைத்ததாக காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து சுமார் பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளோம். இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து முடிந்து எங்கள் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் நிரபராதிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனால் இதுபோன்ற சம்பவங்கள் எங்கள் கிராமத்தில் மீண்டும் நடக்கக்கூடாது என கூறி இதுபோன்று ஆடை அணிந்து எங்கள் கிராமத்திற்கு பணிக்கு வரக்கூடாது என இளைஞர் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இளைஞரின் எதிர்ப்பையும் மீறி இன்று இளைஞர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் புகைப்படத்துடன் கூடிய ஆடையை அணிந்து வந்துள்ளனர். அப்போது பெத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த தியாகு இந்த ஆடையை அணிந்து எங்கள் கிராமத்திற்கு ஏன் வேலைக்கு வந்தீர்கள் என கேட்டுள்ளார். அவர்களிடம் இதுகுறித்து தியாகு கேட்டபோது அந்த நபர்கள் வாய் தகராறு நடந்ததை வீடியோவாக எடுத்துள்ளனர். சம்பவம் குறித்து அரூர் காவல் நிலையத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் புகார் அளித்துள்ளார். புகாரினை பெற்றுக்கொண்ட அரூர் காவல் உதவி ஆய்வாளர் சக்திவேல் தலைமையில் பொறுப்பு காவல் ஆய்வாளர் சரவணன் உள்ளிட்டோர் பெத்தூர் கிராமத்திற்கு சென்று தியாகு என்பவரை கைது செய்ய முயன்றுள்ளனர். போதையில் இருக்கும் நபரை கைது செய்வது நல்லதல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று காவல்துறையினரிடம் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மக்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாத காவல் உதவி ஆய்வாளர் சக்திவேல் உள்ளிட்ட காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக தியாகுவை கைது செய்ய முயன்றுள்ளனர். கைது செய்ய முயலும் போது தியாகுவை காவல்துறையினர் காலால் எட்டி உதைத்து கொடுமைப்படுத்தியதாகவும் இதனால் கால் உடைந்து விட்டதாகவும் இதனை கண்டித்து பொதுமக்கள் காவல்துறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். காவல்துறையினரின் கைது சம்பவத்திற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க அரூர் டிஎஸ்பி ஜெகநாதன் தலைமையில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்த தகவல் அறிந்து வந்த கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் இளங்கோ, காவல்துறையினர் அடித்ததால் கால் உடைந்ததாக கூறப்படும் தியாகு என்பவரை நாங்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறோம் என கிராம மக்களிடத்தில் கூற கிராம மக்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்தனர். மருத்துவமனைக்கு நாங்களே அழைத்து சென்று சிகிச்சைக்கு சேர்த்து விடுகிறோம் என்று கூறி அரூர் அரசு மருத்துவமனையில் தியாகு சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அரூர் காவல்துறையினர் முறையாக விசாரணை செய்யாமல் சாதாரண சம்பவத்தை சாதி கலவரமாக மாற்றி ஒரு தலைபட்சமாக செயல்படுவதாக பெத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். பிரச்சினைகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க இரு தரப்பினரிடமும் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் மட்டுமே சரியாக இருக்கும் என்பது அப்பகுதி வாழ் மக்களின் கோரிக்கையாக உள்ளது.